இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்தி தேவனோடு சஞ்சரிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்து கொண்டு இருந்தான். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், கந்தாகே என்கிற எத்தியோப்பிய ராஜஸ்திரியின் பொக்கிஷதார், அதாவது நிதி அமைச்சர்னு வைங்களேன். அந்த நிதி அமைச்சர் அவர் எங்க இருந்து எங்க வந்திருக்கிறார் என்று சொன்னால், எத்தியோப்பியாவில இருந்து எருசலேமுக்கு, இன்னும் சொல்ல போனா ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் மைல்களை தாண்டி அவர் கூடார பண்டிகைக்காக வந்தார். ஏழு நாட்கள் அந்த பண்டிகை இருந்தது. அந்த பண்டிகையிலே கலந்து கொண்டு விட்டு அவர் மீண்டுமாக அவர் எத்தியோப்பியாவுக்கு போகிறார். அப்படி எத்தியோப்பியாவுக்கு போகும்போது அவர் நல்ல ஒரு ரதத்திலே அவர் போய் கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு மந்திரி, நல்ல ஒரு பதவி, அந்தஸ்து, சொகுசான ஒரு பயணம். ஆனால் இந்த சொகுசான பயணத்தின் மத்தியிலும் கூட வேதத்தை அவர் மறக்கல. வேதத்தை அவர் மறக்கல. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல பாருங்க, அந்த நாட்கள்ல ஒரு சின்ன போன் வச்சிருப்போம். அந்நாட்களில் எல்லாம் நம்ம வேதத்தை மறந்திருக்க மாட்டோம். போன் இல்லாத காலத்திலையும் வேதத்தை நாம் மறந்திருக்க மாட்டோம். ஆனால் இந்த பெரிய ஆண்ட்ராய்டு போன், கொஞ்சம் சொகுசான வாழ்க்கை, இதெல்லாம் நமக்கு கிடைச்ச உடனே பாருங்க, இன்னைக்கு வேதத்தை நாம் எவ்வளவோ மறந்துட்டோம். துக்ககரமாய் சொல்ல வேண்டிய வார்த்தை இது. எவ்வளவோ வேதத்தை நம்ம மறந்துட்டோம். வேதத்தை நாம் மறந்ததுனால நமக்கு நாமே நம்முடைய ஆசீர்வாதத்தை கெடுத்து கொண்டிருக்கிறோம்.
இந்த மனிதன் ஆராதனையை அவன் பிரியப்பட்டான். அதோடு கூட மாத்திரமல்ல, சொகுசான பயணம், வேதத்தை மறக்கல, தேவனை மறக்கல. ஆண்டவர் அவனை எப்படி கனப்படுத்தினார்னு சொல்லட்டுமா? அவன் பதவியை வைத்து நான் சொல்லவில்லை, அவன் வேதத்தை நேசித்ததினால் அவனுக்கு மந்திரி பதவி கிடைத்தது என்று. அவன் பாருங்க, பிரயாணப்பட்டு போய் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் பிலிப்புவினிடத்திலே பேசுகிறார், நீ தெற்கு முகமாய் போ. ஆண்டவர் அவனை கொண்டு போகிறார். யாரை நோக்கி? இந்த மந்திரியை நோக்கி. அங்கே போய் ஆண்டவர் அவனை கனப்படுத்தினார் என்பதற்கு இது ஒரு பெரிய அடையாளம். அவன் போகிறான், போய் கேட்கிறான். என்ன கேட்டான்? நீர் வாசித்து கொண்டு போகிறீரே அப்படின்னா சத்தமா வாசிச்சிருக்கிறார்னு அர்த்தம். அதனுடைய அர்த்தம் புரியுமா? அவன் சொல்லுகிறான், எனக்கு ஒருத்தர் சொல்லாட்டி எனக்கு எப்படி புரியும்? சொல்லாவிட்டால் எப்படி புரியும்? அதுக்கப்புறம் பாருங்க, தான் இருந்த ரதத்தில் அவரை ஏற்றி கொண்டு அவனுக்கு தேவையான சத்தியத்தை எல்லாம் சொல்லி தேவனோடு கூட உடன்படிக்கை செய்வதற்கு அடையாளமா ஞானஸ்நானத்தை எடுக்க வைத்தார். அவனுக்கு கிடைச்ச மந்திரி பதவி, சொகுசான பயணமெல்லாம் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லல. பிரத்யேகமாய் அந்த மனிதனுக்காக ஒரு தேவ மனுஷனை அனுப்பினார் பாருங்க. அதுதான் கர்த்தர் அவனை கனப்படுத்தினார் என்பதற்கு அடையாளம். அந்த அளவுக்கு கர்த்தர் கனப்படுத்தினார். அதற்கு காரணம் அவன் வேதத்தை கனப்படுத்தினான். அன்பானவர்களே, ஒரு சின்ன செய்தி தான் உங்களோடு சொல்லுகிறேன். வேதத்தை மறக்காதீங்க. ஆண்ட்ராய்டு போன் வரட்டும், என்ன வசதிகள் வாய்ப்புகள் வரட்டும், சொகுசான பயணம் உண்டாகட்டும், நீங்க மேன்மை அடைஞ்சிருங்க, வேதத்தை மறக்காதீங்க. நீங்க வேதத்தை மறந்தீங்கன்னா உங்க சந்ததியை கர்த்தர் மறந்துடுவார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, நீ என் வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்தேன். ஆகையினால் வேதத்தை மறக்காதீங்க. சாதாரண புஸ்தகம் அல்ல, வேதம் தான் கர்த்தர், கர்த்தர் தான் வேதம். ஆகையினால் தேவ பிள்ளைகளாகிய நீங்க வேதத்தை மறக்காதீங்க. கர்த்தர் உங்களை மறக்கவே மாட்டாரு. உங்களை விசேஷித்த விதத்துல கனப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, சொகுசான வாழ்க்கை, வசதியான சில சூழ்நிலைகள் எல்லாம் வந்த உடனே ஆதியில நாங்க உங்க மேல வச்சிருந்த அன்பு, வேதத்தின் மேல் நாங்க வைத்திருந்த பிரியம், இதெல்லாம் குறைஞ்சு போன உலகத்துல நாங்க வாழ்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை நாங்கள் வாழாதபடிக்கு, எந்த சொகுசான வாழ்க்கை, எப்படிப்பட்ட ஐஸ்வர்யமான சூழ்நிலை, எப்படிப்பட்ட சேஃப் ஜோன்ல நாங்க ஜீவிச்சாலும் உங்க வேதத்தை நாங்க மறந்து எங்க சந்ததிக்கு நீங்க வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்க இழந்து போகவே கூடாது. ஆண்டவரே, எல்லாமே இடையில வந்தது இடையில போயிரும். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் உங்க வார்த்தைகள் ஒளியாதது. அதற்கு நாங்கள் எப்பொழுதும் கனம் கொடுத்து வாழ, உங்களால் கனப்படுத்தப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.